Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று பிரதோஷம். பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுவோமே. பிரதோஷம் என்பது சிவனை வழிபடுவதற்குரிய ஒரு காலமாகும். இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்ற திரியோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன் மூன்றே முக்கால் நாழிகையும் பின் மூன்றே முக்கால் நாழிகையும் உள்ள காலத்தில் சிவனை வழிபடுதல் வேண்டும். இது தொடர்பான ஒரு புராண கதையை நாம் அறிந்து கொள்வோமே. தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கலசம் பெற பாற்கடலை கடையத் தொடங்கினர். பாற்கடலினை வாசுகி என்ற பாம்பினை கயிறாகவும் மந்தார மலையினை மத்தாகவும் கொண்டு கடையும் போது மந்தார மலையினை அசையாமல் கூர்மாவதார வடிவில் வாசுதேவர் தாங்கி பிடித்திருந்தார். சாகாவரம் தரவல்ல அமிர்தத்தினை அடைவதற்காக வாசுகியினை கொண்டு வேகமாக பாற்கடலை கடைந்தனர் தேவர்களும் அசுரர்களும். அப்பொழுது வாசுகி பாம்பின் வாயினின்று ஆலகால விஷம் வெளியாயிற்று. அதன் வீரியம் தாங்க முடியாமல் அனைவரும் அவதியுற்றனர். மரணபயம் கொண்டவர்கள் ஓம் சதாசிவா சதாசிவா ஹரஹர சிவசிவா என்று கதறியவாறே சிவனின் சன்னதி வந்து தங்களை காப்பாற்ற சிவனை வேண்டினர். மறுமொழி கூறாமல் நாடி வந்தோர் உயிர் காக்க தேவ அசுரர்களின் அனைவரும் திரண்ட வேளையில் சிவன் ஆலகால விடத்தினை அருந்த அருகிலிருந்த உமாதேவியார் ஓடி வந்து சிவனின் கழுத்தை இறுகப் பற்றி நஞ்சு உடலினில் செல்லாமல் காத்தாள். சர்வசுரூபியான இறைவனின் உடலில்தான் அனைத்து அண்டமும் அடங்கியிருக்கின்றன. அங்கு நஞ்சு சென்றால் உலகிற்கே பயம் என்று அஞ்சி அஞ்சு உள் செல்லாமல் கண்டத்தினை இறுகப்பற்றினாள் உமாதேவியார். எனவே நஞ்சு உள் செல்லாமல் கண்டத்திலேயே நின்று அவரின் கண்டம் நீல நிறமாக மாறியது. எனவே திருநீல கண்டர் என பெயர் பெற்றார். இவ்வாறு கயிலையில் சகல தேவ அசுரர்கள் படைகள் அபயம் தேடி ஒன்றாக கூடியிருந்த வேளையே பிரதோஷ வேளையாகும். அச்சமயத்தில் நாமும் கோயிலில் இருக்க வரவிருக்கின்ற அபாயம் ஆழமே ஆயினும் ஆழகால விஷம் போல கொடிய அபாயமாக இருந்தாலும் ஈசனின் திருவருளால் மறைந்து போகும் என்பது உறுதி. மூவுலகிற்கும் ஏற்படவிருந்த பேரழிவை சிவபெருமான் தடுத்து அனைவரையும் தன்னகத்தே இருத்தி காத்த வேளையே பிரதோஷ வேளை. பிரதோஷ வேளையில் நாம் இறைவனை வணங்குவோம்.
இந்த பிரதோஷ வேளையில் சிவனை நாம் வணங்கி அவன் அருளினை பெறுவோம். அனலே நமச்சிவாயம், அறிவே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். ஓம் சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ. ஓம் சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ. ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். நமச்சிவாய திருநீலகண்டாய மகேஸ்வராய நம ஓம். ஓம் சம்போ சிவ சம்போ ஓம் சம்போ சிவ சம்போ ஓம் சம்போ சிவ சம்போ. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் சம்போ சிவ சம்போ ஓம் சம்போ சிவ சம்போ. அண்டம் பகிரண்டமாய் குலுங்கி நின்ற போதிலே ஆடி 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 வந்தாய் மன்றிலே. அண்டம் பகிரண்டமாய் குலுங்கி நின்ற போதிலே ஆடி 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 வந்தாய் மன்றிலே. விண்ணும் மண்ணும் குலுங்கிட வெற்றி முரசு கொட்டிட பூதகணங்கள் வெற்றி முரசு கொட்டிட தாண்டி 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 தாண்டவம் ஆடினாய் மன்றிலே. ருத்ர தாண்டவம் ஆடி நின்றாய் மன்றிலே. அண்டம் பகிரண்டமாய் குலுங்கி நின்ற போதிலே ஆடி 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 வந்தாய் மன்றிலே. விண்ணும் மண்ணும் குலுங்கிட வெற்றி முரசு கொட்டிட பூதகணங்கள் வெற்றி முரசு கொட்டிட தாண்டி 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 தாண்டவம் ஆடினாய் மன்றிலே. ருத்ர தாண்டவம் ஆடினாய் மன்றிலே. ஓம் ஓம்.
தட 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 தடவென தாளகதி ஓசையில் உரிமை தாளகதி ஓசையில் தட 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 தடவென தாளகதி ஓசையில் உரிமை தாளகதி ஓசையில் தாம் தரிகிடத்தீம் தத்தலாங்கு தரிகிடத்தீம் தாம் தரிகிடத்தீம் தத்தலாங்கு தரிகிடத்தீம் என்று தாளகதி ஓசையில் அண்டமெல்லாம் குலுங்கிடவே ஆடி வந்தாய் மன்றிலே தில்லை மன்றிலே. தீப்பிழம்பை கையிலேந்தி ஆடி வந்தாய் மன்றிலே தில்லை மன்றிலே. ஓம் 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 ஓம். மண் சுமந்து பெண் மணந்த பெருமை மிகு பரமனை உடலும் பாதி உயிரும் பாதி உமை கலைத்த இறைவனை. மண் சுமந்து பெண் மணந்த பெருமை மிகு பரமனை உடலும் பாதி உயிரும் பாதி உமைக்களித்த இறைவனை. பார்க்க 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 வேண்டி பம்பை அடித்து வந்தோமே. பார்க்க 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 வேண்டி பம்பை அடித்து வந்தோமே. எடுத்த பாதம் தூக்கியே என் திசைக்கும் அருளிடும் நாதமுடி நாயகனை நாடி வந்து நின்றோமே. எடுத்த பாதம் தூக்கியே என் திசைக்கும் அருளிடும் நாதமுடி நாயகனை நாடி வந்து நின்றோமே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியில் நாடி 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 நாதனைக் கண்டேனே சிவநாதனைக் கண்டேனே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியில் நாடி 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 நாதனைக் கண்டேனே சிவநாதனைக் கண்டேனே. தேடி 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 திக்கட்டும் சுழன்றுமே பாடி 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 பரமனைக் கண்டேனே பிரம்மஸ்வரூபனைக் கண்டேனே. பாடி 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 பரமனைக் கண்டேனே பிரம்மஸ்வரூபனை கண்டேனே. ஓம் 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 நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நாளும் நன்கு கூறுவோம். நாளும் நன்மை நல்க வேண்டி நாவினிக்க பாடுவோம். நமச்சிவாய மந்திரத்தை நாளும் நன்கு கூறுவோம். நாளும் நன்மை நல்க வேண்டி நாவினிக்க பாடுவோம். ஓம் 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 சம்போ சிவ சம்போ. ஓம் சம்போ சிவ சம்போ, சம்போ சிவ சம்போ. ஓம் சம்போ சிவ சம்போ. ஓம் ஓம்.